நேற்றைக்கு கிட்டத்தட்ட 6 முதல் 7 மாவட்டத்தில் நல்ல ஒரு தீவிரமான மழை எல்லாமே பெய்ததை பார்த்தோம். திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டங்கள், விருதுநகர், சிவகங்கை என பல்வேறு பகுதிகளில் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மாலை நேரங்கள், இரவு நேரங்களில் நல்ல ஒரு மழை பொழிவு. ராமநாதபுரம் மாவட்டங்கள்லாம் நேற்றைக்கு இரவில் நல்ல ஒரு மழை தீவிரம் அப்படிங்கிறது தொடர்ந்து பதிவாகிட்டே இருந்துச்சு. அடுத்து வரக்கூடிய இன்று மற்றும் நாளை, அதாவது இன்றைக்கும் நமக்கு மழை தொடரும். தென் மாவட்டத்தில் சில நேரங்கள் நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கிறது போல இருந்தாலும் மறுபடியும் நமக்கு மழை தொடங்க போகுது அப்படிங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். ஏன்னா இப்போது நமக்கு மழை பொழிவுங்கிறது எந்தெந்த மாவட்டத்தில் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. தென் மாவட்டத்திற்கு மிதமானது முதல் கனமழைங்கிறது தொடர்ந்து நீடிக்கும். வட தமிழ்நாட்டில் தான் நமக்கு மழை பொழிவுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குறைஞ்சிட்டே வந்துடும். நிறைய இடங்கள் நமக்கு மழை பதிவாக வாய்ப்பு இருக்காது. ஆனால் தென் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை, ஒரு சில இடங்களில் கனமழை இன்று வரைக்கும் எதிர்பார்க்கலாம். நம்ம தேதிகள் சொன்னபடி 11 தேதி வரைக்கும் நம்ம கொடுத்துருந்தோம். ஏன்னா நமக்கு தமிழ்நாட்டில் ஜனவரி 11ஆம் தேதி வரைக்கும் தான் நம்ம மழை வாய்ப்புகள் சொல்லியிருந்தோம். இன்றைக்கு தான் நம்ம கடைசி நாளாக நம்ம பார்க்கிறோம். இந்த 11ஆம் தேதி, அதாவது இன்றைக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது தென் மாவட்டத்தில் கடலோர பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழை நமக்கு பதிவாகும். இப்போ நேற்றைக்கெல்லாம் நல்ல ஒரு மழை தீவிரம் தான். தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் நல்ல ஒரு மழை வாய்ப்புகள். வட தமிழ்நாட்டில் நமக்கு மழையே இல்லாதது போல் இருந்தாலும் தென் தமிழ்நாட்டில் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு. அதனால் இன்றைக்கு எங்கெல்லாம் நமக்கு மழை வரும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்து வரப்போகிற நாட்களில் உங்களுக்கு எங்கெல்லாம் மழை வரும் அப்படிங்கிற தேதிகளும் உங்களுக்கு நம்ம நிச்சயமாக அறிவிக்கிறோம். அடுத்த சுற்று மழை பொழிவுகள் இப்போ நமக்கு ஏற்கனவே ஒரு சுற்று முடிந்து இப்போ நம்ம அடுத்த சுற்று மழை பொழிவுகளை நம்ம பார்க்கணும். தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம மிக துல்லியமான வானிலை அறிக்கை உங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு முதல்ல மழை எங்கெல்லாம் வரப்போகுதுங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய நாட்கள் புயல் சின்னங்களா அல்லது மழை வாய்ப்புகளா அப்படிங்கிறத உங்களுக்கு தொடர்ந்து நம்ம சொல்கிறோம். இப்போ முதற்கட்டமாக நமக்கு தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள். இப்போ தூத்துக்குடி மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாசரேத்து, குறும்பூர் பகுதிகள், இந்த இடங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் பரவலாக மிதமானது முதல் கனமழை இன்றைக்கும் தொடரும். கோவில்பட்டி, கயத்தாறு, கங்கை கொண்டான் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டத்தில் வள்ளியூர், நாங்குநேரி, அதை தொடர்ந்து திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போகிற வழிகளில் இன்றைக்கு மழை தொடரும். இன்றைக்கும் நமக்கு பரவலாக தென் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் அந்த லேசான மழை மற்றும் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். விட்டு விட்டு நமக்கு மழை வாய்ப்புகள் தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் இருக்கும். 12ஆம் தேதி, அதாவது நாளையிலிருந்து தமிழ்நாட்டில் மழைங்கிறது குறைஞ்சிரும். ஏன்னா நிறைய பேர் போதும் ப்ரோ, மழை ரொம்ப அதிகமாக எங்களுக்கு பதிவாகிட்டு இருக்கு தென் மாவட்டத்தில், பயங்கரமான வெள்ளப்பெருக்கு, எங்களுக்கு வந்து மழை போதும்னு சொல்லி தென் மாவட்டத்துலேருந்து கமெண்ட் போடுறாங்க. ஆனால் உள் மாவட்டத்துலேருந்து மழை எங்களுக்கு இன்னும் நிறைய வேணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா எங்களுக்கு மழையே வரவே இல்லை, எங்களுக்கு கண்டிப்பாக மழை வரணும்னு சொல்லி கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து ஒரு பக்கம் கமெண்ட்ஸும் நம்ம பார்க்குறோம். இன்னொரு பக்கம் மழை போதும் அப்படிங்கிற கமெண்ட்ஸும் போடுறீங்க. அப்போது தமிழ்நாட்டில் ஒரு பக்கம் பயங்கரமான வெள்ளப்பெருக்கு, இன்னொரு பக்கம் மழையே இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இப்போ நமக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. சரி, அடுத்து வரக்கூடிய நாட்களில் எப்போல்லாம் உங்களுக்கு மழை இருக்கும், எந்த டேட்டில் நம்ம ரெயின்ஃபால் வந்து நிறைய மாவட்டங்களை வந்து எதிர்பார்க்கலாங்கிற தகவலையும் நம்ம பார்த்துடலாம். நீங்கள் எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நம்ம தமிழ்நாட்டில் அடுத்த மழை பொழிவுங்கிறது நம்ம தொடர்ந்து பார்க்க முடியும். நேற்றைக்கு எப்படி நமக்கு திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள், ராமநாதபுரத்தில் கூட நேற்று இரவு நல்ல மழை பொழிவு, சாயல்குடி, முதுகுளத்தூர், அதுக்கப்புறம் ராமேஸ்வரம், மண்டபம், அதே போல் தொண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு நேற்றைக்கு நம்ம இரவு நேரங்களிலும் விட்டு விட்டு கனமழை தீவிரமானது நம்ம பார்த்தோம். இன்றைக்கு வந்து மிதமான மழை தொடரும். திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, அதுக்கப்புறம் தேனி, தென்காசி போன்ற மாவட்டத்தில் இன்றைக்கு வந்து மிதமான மழை பொழிவுங்கிறது தொடர வாய்ப்பு இருக்குது. நாளை முதல் தென் மாவட்டத்திலேயும் மழை குறைஞ்சிரும். இப்போ எப்படி நமக்கு வந்து வட தமிழ்நாட்டில் மழை இல்லாமல் இருக்கோ அதே போல் தென் மாவட்டங்களில் நாளை முதல் உங்களுக்கு வந்து மழை குறைஞ்சிரும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் தினமும் வந்து நீங்கள் லைவ் பாருங்கள், மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு பக்கம் ஒரு எச்சரிக்கை நம்ம கொடுத்துக்கிறோம். உள் மாவட்டத்தில் மறுபடியும் பனிப்பொழிவு எச்சரிக்கை. கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டத்தில் மீண்டும் அந்த கடும் பனிப்பொழிவுங்கிறது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வந்து சற்று தீவிரமடைய தொடங்கும். ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு மழை பெய்ததுனால உங்களுக்கு அந்த அளவிற்கு பனிப்பொழிவு வந்து வந்திருக்காது. இப்போ நமக்கு மழை குறைந்ததுனால உள் மாவட்டத்தில் மறுபடியும் அந்த தீவிரமான பனிப்பொழிவுங்கிறது பெய்ய தொடங்கிரும். அதனால் தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள், தமிழக ஆந்திர எல்லையோர பகுதிகளில் மறுபடியும் அந்த பனிப்பொழிவினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஜனவரி மாதம் இறுதியில் நமக்கு ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வங்கக்கடல் பகுதிகளை உருவாக போகுது. ப்ரோ அடுத்த மழை பற்றி கொஞ்சம் பேசுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருக்காங்க. அதுக்காக தான் இவ்வளோ நேரம் நம்ம லைவ் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்த மழை பொழிவு, அடுத்த மழை வாய்ப்புகள் எப்போ எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்துடலாம். முதல்ல நமக்கு வந்து ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது வங்கக்கடலில் உருவாகணும். அது எப்போ உருவாகும் அப்படின்னா வரக்கூடிய ஜனவரி இறுதி நாட்களில் உங்களுக்கு அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாகும். அது மேலும் வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு பக்கம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் எங்களுக்கெல்லாம் மழை வருமா வராதா ப்ரோன்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருக்காங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில இடங்களில் லேசான மழை பொழிவு மட்டும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அதற்கப்புறம் டெல்டா மாவட்டத்தில் மழையெல்லாம் எப்படி ப்ரோ, பயங்கரமாக நமக்கு ரெயின்ஃபால்லாம் இருக்குமா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டெல்டா மாவட்டத்தில் மழை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும், அதாவது தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை எல்லாமே நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டம். சில இடங்களில் நமக்கு அந்த லேசான மழை, மிதமான மழை மட்டும் தொடர்ந்து அவ்வப்போது நமக்கு பதிவாகும். மற்றபடி நமக்கு வந்து மிக கனமழை, அதிதீவிர கனமழைலாம் டெல்டாவில் இனிமே கிடையாது. மழை எல்லாமே நம்ம குறைஞ்சிருக்கு. டெல்டா மாவட்டத்தில் வானம் மேகமூட்டமாக இருக்கும். இன்றைக்கு உங்களுக்கு எங்கெல்லாம் மழை சொல்லியிருக்கோம்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, தேனி, தென்காசியில் மட்டும் பரவலாக மிதமான மழை பொழிவுகள் சில இடங்கள் எதிர்பாருங்க. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. நீங்கள் எல்லாருமே நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்போ தான் நம்ம அடுத்த மழை பற்றி நம்ம பேச முடியும். மழை குறைஞ்ச உடனே நிறைய பேர் வந்து நீங்கள் லைவ் வந்து பார்க்க மாட்டீங்க. மழை குறைஞ்சாலும் அடுத்த மழை எப்போன்னு கொஞ்சம் தெரிஞ்சுட்டு போங்க. அப்போ தான் நீங்கள் மழையிலேருந்து தப்பிச்சிக்க முடியும். நிறைய பேர் அதான் மழை தான் வரலையே ப்ரோ அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க. மழை இப்போ வராது தான். உங்களுக்கு அடுத்த மழை தேதிகள் உங்களுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை மறக்காமல் நோட் பண்ணிட்டு போங்க. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கமெண்ட் போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க இப்போ தான். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு எல்லாமே இனிமேல் நமக்கு பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். மழை வாய்ப்புகள் சற்று குறைந்து காணப்படும். பகுதியான மிதமான மழை மட்டும் சில இடங்களில் எதிர்பாருங்க. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை வானம் ஓரளவு மேகமூட்டம், லேசான சாரல் மழை மட்டும் சில இடங்களில் எதிர்பார்க்க முடியும். மற்றபடி நமக்கு மிக கனமழைக்கான வாய்ப்புகள் மதுரை, திண்டுக்கல்ல எதிர்பார்க்க முடியாது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில் இந்த தேனி, தென்காசி, கன்னியாகுமரி மட்டும் விட்டு விட்டு மிதமான மழை கிடைக்கும். ஆனால் நீலகிரி, கோயம்புத்தூரில் வானம் மேகமூட்டமும் லேசான மழை மட்டும் அவ்வப்போது இருக்கும். சரி, அடுத்தபடியாக நமக்கு இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி பற்றி நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருந்தோம். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இந்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது எப்போ உருவாகும் அப்படின்னா, வரக்கூடிய இந்த பொங்கல் நாட்கள் முடிந்து வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து உருவாகும். இதன் காரணமாக ஜனவரி இறுதியில் மறுபடியும் தென் மாவட்டத்தில் சில இடங்களில் பரவலாக நமக்கு மழை வர வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஜனவரி 29, 30 இது போன்ற காலகட்டங்களில் மறுபடியும் நமக்கு தென் தமிழகத்தில் பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். அதனால் இந்த ஜனவரி மாதங்கள் முடிகிற வரைக்கும் நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏன்னா அடுத்த மழை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். மறக்காமல் கேட்டு போங்க. வட தமிழ்நாட்டில் பாதிப்புகள் இனி அந்தளவுக்கு நம்ம இருக்காது. தென் மாவட்டங்களுக்கு மட்டும் ஜனவரி இறுதியில் பரவலாக நமக்கு மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி மற்ற இடங்கள் எல்லாமே நமக்கு வானம் மேகமூட்டம் தான். தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் எந்த இடத்துல எத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்யும் அப்படிங்கிற தகவலை உங்களுக்கு நான் இன்னும் நம்ம தெளிவாக நம்ம பேசுகிறோம். எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Whatsapp channel உங்களுக்கு லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மறக்காமல் அந்த Whatsapp channel லிங்க் டிஸ்கிரிப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி பயன்பெற்றுக்கொள்ளுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் நம்ம துல்லியமான வானிலை அறிக்கை நம்ம டெய்லியுமே நம்ம வந்து கொடுக்குறோம். தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்த நீங்கள் ஷேர் பண்ணுங்கள்.